சிவனடி பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். அதிசய பஞ்சலிங்கம் திருமூர்த்தி மலை அருவிக்கு மேல் உள்ள பஞ்சலிங்க சிவனை வாழ்க்கையில் ஒரு முறையாவது வழிபட்டால் உங்கள் பிறவி பலனை அடைவீர்கள். திருப்பூர் மாவட்டம் உடுமலைக்கு அருகே உள்ள திருமூர்த்தி மலையில் பிரம்மா, சிவன், விஷ்ணு ஆகிய மும்மூர்த்திகள் ஒன்றாக அமர்ந்துள்ள அமணலிங்கேஸ்வரர் ஆலயம் இருக்கும். அந்த ஆலயத்திலிருந்து திருமூர்த்தி மலைக்கு மேல் கற்கள், பாறைகளான படிக்கட்டுகள் மற்றும் மலைப்பாதை வழியாக 1 கிலோமீட்டர் சென்றால் இயற்கை எழில் கொஞ்சும் பஞ்சலிங்க அருவி இருக்கும். அந்த அருவியை கடந்து 300 மீட்டர் மேலே சென்றால் பசுமை நிறைந்த மலைகளின் மேல் பாறைகளின் நடுவில் ஒரு புனித தலம். இங்கதான் உலகத்தையே ஆச்சரியப்படுத்தும் ஒரு அதிசயம் இருக்கு. அதுதான் 5 லிங்கங்கள். பஞ்சலிங்கம். பஞ்சலிங்க சிவனுக்கு பிரதோஷத்தன்று மட்டும் மாலை 4 மணி முதல் 6 மணி வரை பூஜைகள் நடைபெறும். அப்போது மட்டுமே பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். எனவே சிவனடியார்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது பஞ்சலிங்க சிவனை பிரதோஷத்தன்று வழிபட்டு பிறவி பலனை அடையுமாறு அன்புடன் அழைக்கிறோம். இதுபோன்ற ஆன்மீக ரகசியங்களுக்கு எங்கள் வெள்ளி வழிபாட்டுக் குழுவின் சேனலை பின்தொடரவும். நன்றி.